kovai பப்பநாயகன்பாளையம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் நாளை ஆகஸ்ட் இருபத்தைந்து காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் புராணி காலனி, ஆவாரம்பாளையம், கணேஷ் நகர், காமதேனு நகர், நவ இந்தியா சாலை, கணபதி பேருந்து நிலையம், சித்தாபுதூர், பழையூர், பி என் பாளையம், குப்புசாமி நாயுடு மருத்துவமனை, ஆலமு நகர் மற்றும் ராமகிருஷ்ணா மருத்துவமனை, ராமகிருஷ்ணா கல்யாண மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் அறிவித்துள்ளது. அதேபோன்று kovai மயிலம்பட்டி துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் நாளை காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது. இதனால் கரையாம்பாளையம், சின்னியம்பாளையம், மயிலம்பட்டி, ஆர்ஜி புதூர், கைகோளாம்பாளையம், வெங்கிட்டாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்படும். மேலும் kovai குருநெல்லிபாளையம் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் நாளை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை நல்லிட்டம்பாளையம், மெட்டுவாவி, பணப்பட்டி ஒரு பகுதி, கோதாவாடி மற்றும் குருநெல்லிப்பாளையம் சுற்று வட்டாரங்களில் மின் விநியோகம் இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது.